அல்லாஹுடைய பேரருளால் ரமலானுடைய பத்தாவது நோன்பை நிறைவு செய்தோம். பதினொன்னாவது தராவிகை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுடைய இல்லை இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த உயர்தரமான புனிதமான இந்த மாதத்தை நாம் அழகிய முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பகுதியாக நமக்கு பிரித்து தந்திருக்கிறார்கள். வஹுவ ஷஹ்ருன் அவ்வலுஹு ரஹ்மத்துன், இந்த மாதத்தினுடைய ஆரம்ப பகுதி முதல் பத்து நாட்கள் இருக்கிறது, அது ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கிறது. வௌசத்துஹு மக்ஃபிரா, அதனுடைய மத்திய பகுதி மன்னிப்பு வழங்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. வாஹிருஹு இத்கும் மினன்னார், கடைசி மூன்றாவது பத்து நாட்கள் இருக்கிறது, அது நரகிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய பத்து என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விதமாக நமக்கு பிரித்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முதலாவது பத்து நாட்கள் நம்மை விட்டு கடந்து விட்டது. இரண்டாவது பத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம். இரண்டாவது பத்து நாட்கள் இருக்கிறது, அல்லாஹுடைய மக்ஃபிரத் என்ற உயர்வான அந்த மன்னிப்பை பெற்று தருகின்ற ஒரு பத்து நாட்களாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தரார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் எப்படி சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதம கத்தாவும் வ கைருல் கத்தாயின் அத்தவாபு. ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அந்த தவறை வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்கள் தான் என்பதாக நபி அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப தவறு செய்வது என்பது மனிதனுடைய ஒரு இயல்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறார். பொதுவாக உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய படைப்பு இருக்கிறது நான்கு விதமாக இருக்கு. ஒன்று ஹைவான், இன்னொன்று இன்சான், மூன்றாவது மலக்கு, நான்காவது ஜின்கள், ஷைத்தான்கள். நான்கு விதமான படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஹைவான் அவைகள்லாம் இருக்கிறதே, அல்லாஹ் தஆலா குன் ஆகு என்று சொன்னால் அது அப்படி ஆகிவிட்டது, அப்படி படைத்திருக்கிறார். இன்சான் மனிதன் இருக்கிறானே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரத்தினால் களிமண்ணால் மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி அதில் தன்னுடைய ரூஹை ஊதி அல்லாஹ் படைத்திருக்கிறான். களிமண்ணால் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஜின்களை நெருப்பினால் அல்லாஹ் படைத்திருக்கிறான். மலக்குமார்களை ஒளியினால் அல்லாஹ் படைத்திருக்கிறான். மலக்குமார்கள் எந்த விதமான இச்சைகளற்றவர்களாக எந்த விதமான பாவங்கள் செய்யாதவர்களாக, எந்த விதமான உணவு குடிப்பினுடைய தேவையில்லாதவர்களாக, அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அதை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதனோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்கை படைத்திருக்கிறான், மலக்கையும் பிறக்க செய்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனோடும் ஒவ்வொரு மலக்கும் இருந்து கொண்டு நன்மையின் பக்கம் தூண்டிக்கொண்டு, நன்மையின் பக்கம் சுட்டி காட்டிக் கொண்டு வழிகாட்டிக் கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு மனிதனோடு ஷைத்தானையும் அல்லாஹ் பிறக்க செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான். ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டிருப்பதனால் அவன் தீமையின் பக்கம் வழிகாட்டக்கூடியவனாக, தூண்டக்கூடியவனாக இருப்பான். நன்மை தீமை இரண்டையும் செய்யக்கூடிய ஒரு படைப்பாக மனித பரப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான். முழுக்க முழுக்க நன்மை செய்யக்கூடிய படைப்பு மலக்குடைய குணம், முழுக்க முழுக்க தீமை செய்யக்கூடிய ஒரு குணம் சைத்தானுடைய குணம். இந்த இரண்டு தன்மைகள் உள்ள ஒரு படைப்பாக மனித வர்க்கத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இரண்டு தன்மைகளில் சைத்தானியத்துடைய தன்மை மிகைத்தாலும் அதை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே அடியான் அந்த பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டுகிற பொழுது அல்லாஹ் ரொம்ப அந்த அடியானை பிரியப்படக்கூடியவனாக இருக்கிறான். இந்த இடத்துல நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடாது, மனுஷன் என்பவன் பாவமே செய்யக்கூடாது, பாவமே செய்யாமல் இருப்பவன் தான் மனுஷன் அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, மனுஷன் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. மனிதன் என்றாலே அவனுக்கு இயற்கையாக பாவத்துடைய சுபாவத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் பாவம் நிகழ்ந்து விட்டதற்கு பிறகு அதை வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய, நெருங்கக்கூடிய ஒரு அடியானாக ஆகுகிறானா என்பதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு சோதனையாக நமக்கு இந்த உலகத்துல வாழ்க்கை கொடுத்திருக்கிறான். ஏனென்று சொன்னால் இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், அதாவது நல்லடியார்கள் என்று சொன்னால் அறவே பாவம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம தப்பா வழங்கி வச்சிருக்கிறோம். அப்படி கிடையாது. அவங்க நல்லடியார்கள் யார் என்று சொன்னால் பாவம் செய்த உடனே அல்லாட்ட மன்றாடி பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்க. அதெல்லாம் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கு பாருங்க. லவ்லம் துதுனிபு, நீங்கள் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் ஃபயதுஹபுல்லாஹு லக்கும் வயஅதீஹிம் பிகௌமின் ஆகர், அல்லாஹ் தஆலா உங்களை போக்கிவிட்டு வேறொரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வருவார். பாவம் செய்யல அப்படின்னா உங்களை போக்கிவிட்டு வேறொரு கூட்டத்தை, வேறொரு சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். வயுதுனிபூன, அவர்கள் பாவம் செய்வார்கள். வயஸ்தக்ஃபிரூன, பாவம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பும் தேடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபி அவர்கள் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்துவிட்டு மன்னிப்பை தேடக்கூடியவர்கள் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். அதனால்தான் அல்லாஹு தாலாவிடத்திலே பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்டு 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 அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் பெற்றவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாக மாறுகிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா யார் சொல்லணும்? நம்ம என்ன நினைக்கிறோம்? பாவம் செஞ்சவங்க தான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. பாவம் செய்தவர்கள் மட்டும் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. நன்மை ஆதரவு வைக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் அது அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல கேட்கப்படுது, அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று தப்பு செய்தவர்கள் தானே அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், தப்பு செய்யாதவர்கள் எதுக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும் என்பதாக கேட்கிறாங்க. அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பது அடியான் இறைவனிடத்திலே எந்த தேவைப்பட்டாலும் அவன் அல்லாஹ்விடத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிவிட்டு தான் தன்னுடைய தேவையை கேட்க வேண்டும் என்பதாக சொல்றான். ஒரு அடியானுக்கு குழந்தையுடைய தேவை இருக்கிறதா, அவன் அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். ஒரு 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 ஊர்ல ஒரு ஒரு அதாவது மழை வேண்டுமா, அங்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அது இஸ்திக்பார் அதிகமாக தேடப்பட வேண்டும், அதற்கு பிறகு அங்கு மழை வேண்டப்பட வேண்டும். ஒருவருக்கு ஏதேனும் பொருளாதாரத்திலே தேவை ஏற்படுகிறதா, அவர் அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை அவர் ஓத வேண்டும் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லிவிட்டு குர்ஆனுடைய இந்த நூஹ் சூராவில் வருகின்ற இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. வித்ரு தொழுகையில கூட முதல் ரக்காத்துல ஓதப்படுச்சு. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்துல நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன, பொருள் செல்வமும் குழந்தை செல்வமும் அவன் அதிகப்படுத்தி தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, அல்லாஹ் தஆலா தோட்ட துறவுகளை எல்லா விதமான வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பின் மூலியமாக அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். வானத்திலிருந்து யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்படியாக வானத்திலிருந்து மலைகளை உங்களுக்கு இறக்கி தருவான் என்பதாக அல்லாஹ் திருமுறையில் சொல்லி காட்டுறான். எனவே நாம் எந்த ஒரு தேவை ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதை கொண்டு நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தரார். அதனால்தான் நபிமார்கள் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக இருந்தார். நபியவர்களுடைய நபிமார்கள் தன்னுடைய சமுதாயத்தை பாவ மன்னிப்பு தேட சொல்லி எல்லா நபிமார்களும் வலியுறுத்தினாங்க. மக்கத்து குஃபார்களிடத்திலும் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு தேட சொல்லி வலியுறுத்தினாங்க. அந்த மக்கத்து குஃபார்கள் முன்னுள்ள சமுதாயத்தினர்களுக்கு என்னென்ன எல்லாம் வேதனை வந்துச்சோ, பெரும் பெரும் மலைகள், பெரும் பெரும் கல்மலை, பலவிதமான வேதனைகள் எல்லாம் வானத்திலிருந்து எப்படி இறங்குச்சோ அது மாதிரி ஏன் வேதனை வரல என்பதாக என்ன செஞ்சாங்க அந்த மக்கத்து குஃபார்கள் கேட்டாங்க. அப்ப அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இறக்கி தந்தான்.
அதாவது ஒமாகான ஒமாகான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நபியே நாயகமே, நீங்கள் அவர்களோடு இருக்கின்ற நிலைமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். ஒமாகான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் வேதனை இறக்க மாட்டான் என்பதாக குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறான். பாருங்க, ரெண்டு விதமான தடை. முன்னுள்ள சமுதாயத்திற்கு என்னவெல்லாம் வேதனை வந்ததோ அந்த வேதனை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் இறக்காமல் இருந்ததற்கான ரெண்டு விதமான தடை. ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியில இருந்தது. நம்ம சமுதாயத்துல நபி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் வேதனை இறக்கல. அதான் அல்லாஹ் சொல்றான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், அவர்களோடு நபி நாயகம் நீங்கள் இருக்கிற நிலைமையில அல்லாஹ் வேதனை இறக்க மாட்டான். இப்ப நபி அவர்கள் இருக்கும் போது அல்லாஹ் வேதனை இறக்க மாட்டான். இது முதல் தடை. ரெண்டாவது, அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும் காலம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா வேதனை செய்ய மாட்டான். ரெண்டாவது தடை. இப்ப ரெண்டு தடையில நம்ம காலத்துல என்ன இருக்குங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஒரு தடை நீங்கிருச்சு. ஒரே ஒரு தடை தான் நமக்கு இருக்கு. எப்பெல்லாம் நாம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்போமோ அல்லாஹ்வுடைய வேதனை நமக்கு வரவே வராது. அன்பிற்குரியவர்களே, ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஒரு ஹதீஸ், சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ரஜுலன் கத்தல திஸ்அத்தன் வ திஸ்ஈன நஃப்ஸன், ஒரு மனிதன் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகள் செய்து விட்டார். ஃபஜஅல யஸ்அலு ஹல் லஹு மின் தௌபா, எனக்கு ஏதேனும் தௌபா இருக்கா, பாவ மன்னிப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டு அலைந்தான். அப்ப அவனுக்கு சொல்லப்பட்டுச்சு, ஃபதல்ல அலா அலமி அஹ்லில் அர்த், பூமியில யாரேனும் அறிஞர்கள் இருக்கிறாங்களா, இதை பற்றி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா என்பதாக அவன் கேட்டு அலைந்தான். ஃபதல்ல அலா ராஹிபின், அவனுக்கு ஒரு வணக்கசாலி பக்கம் சுட்டி காட்டப்பட்டுச்சு. பார்த்தாஹு, அந்த வணக்கசாலி இடத்துல அவன் வந்தான். வந்து வந்து கேட்கும் போது உடனே அந்த வணக்கசாலி என்ன கேட்டாரு, உனக்கு எந்த விதமான தௌபா கிடையாதுல, அவனுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டார். உடனே இந்த வணக்கசாலியும் என்ன செஞ்சார், ஜாஹிதையும் கொலை செஞ்சிட்டான். அந்த மனுஷன் உனக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு சொன்ன உடனே அவரையும் கொலை பண்ணிட்டார். அதுக்கு பிறகு மறுபடியும் என்ன செய்யறாரு, தேடி போறார். ஃபஹல்லஹு மின் தௌபா, எனக்கு ஏதேனும் தௌபா இருக்குதா அப்படின்னு கேட்டு போறார். அப்ப ஃபஸஅல அன் அஅலம் அஹ்லில் அர்த், பூமியில யாரேனும் இன்னும் வேற யாரும் அறிஞர் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். ஃபதல்ல அலா ரஜுலின் ஆலிமின், ஒரு ஆலிமின் பக்கம் சுட்டி காட்டப்படுகிறது. அவரிடத்துல போய் இன்னஹு கத்தல மிஅத்துன் மிஅத்து நஃப்ஸி, நான் நூறு கொலை செஞ்சுட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டதா? ஃபஹல்லஹு மின் தௌபா, எனக்கு தௌபா இருக்குதான்னு கேட்டார். இப்ப அந்த ஆலிம் சொன்னாங்க, ஆமா நான் இருக்குது. இலா அருளின் கதா வ கதா, இன்ன இந்த பூமிக்கு இந்த பகுதியில போய் வாழு. இன்ன பிஹா உனாசுன், அந்த இடத்துல சில மக்கள் இருக்கிறாங்க, யஅபுதுன் அல்லாஹ, அல்லாஹ் வணங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஃபஅபுதுல்லாஹ மஅஹும், அவர்களோடு சேர்ந்து நீனும் போய் வணங்கிட்டு இரு. வலா தர்ஜி இலா அர்திக, உன்னுடைய பூமி நீ எந்த ஊர்ல வாழ்ந்தியோ அந்த ஊர் பக்கம் நீ போகாத. ஃபைன்னஹா அர்து சூயின், அது கெட்ட பூமி அப்படின்னு சொன்னார். இவர் என்ன செஞ்சாரு, அந்த இடத்துல இருந்து ஒரு பாதி தூரம் தான் போனாரு. போற வழியில அவருடைய மரணம் சம்பவித்து விடுகிறது. காலத்தில் மலாயிகா, ரஹமத்துடைய மலக்குகள் வராங்க. ஜா தாயிபன் முகுபிலன் பிகல்பிஹி இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே தௌபாவை அவர்கள் எதிர்பார்த்த வண்ணமாக இவர் என்ன செஞ்சாரு, முன்னோக்கி வந்துட்டாரு. எனவே நான் தான் அவருடைய உயிரை வாங்கிட்டு போவேன் ரஹமத்துடைய மலக்குகள் சொல்றாங்க. இப்போ மலாயிக்கத்துல் அதாப், அதாவது வேதனையை தருகின்ற மலக்குகள் சொல்றாங்க, அதாவது இன்னஹு லம் யஅமல் கைரன் கத்து, அவனுடைய வாழ்நாள்ல எந்த நன்மையும் அவன் செய்யவே இல்லை, எதுவுமே அவன் நற்காரியமே அவன்கிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது அவனுடைய உயிர் எப்படி வாங்குறது, அவனுடைய உயிர் நான் தான் வாங்குவேன் என்பதாக சொல்றான். இப்படி மலக்குமார்களுக்கு மத்தியில இப்படி ஒரு பிரச்சனை வருது. அல்லாஹு தஆலா இன்னொரு மலக்கு அல்லாஹு தஆலா மனித ரூபத்தில் அனுப்புறான். அந்த மலக்கு வந்து ரெண்டு பேருக்கும் சமாதானம் செஞ்சு வைக்கிறாங்க. நீங்க பூமியை அளந்து பாருங்க, அவர் எந்த பூமியில இருந்து கிளம்புனாரோ அந்த இடம் தூரமா இருந்துச்சு அப்படின்னா அதாவுடைய மலக்குகள் ரூஹு வாங்கிக்கிங்க. எந்த பூமிக்கு நெருக்கமாக நோக்கி போனாரோ அந்த பூமிக்கு நெருக்கமாக இருந்தார் அப்படின்னா ரஹமத்துடைய மலக்குகள் நீங்க உயிர் வாங்கிக்கிங்க என்பதாக அந்த மலக்கு சொல்றார். அதே மாதிரி அளக்கப்படுது, எந்த ஊரை நோக்கி போனாரோ அதுக்கு நெருக்கமாக இருந்ததுனால ரஹமத்துடைய மலக்குகள் உயிரை வாங்கி வாங்கி சென்றார் என்பதாக நீண்டமான நீ நீளமான ஒரு ஹதீஸாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய அருகே இந்த ஹதீஸ்ல பாருங்க, அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய கருணையும் பாருங்க. ஒரு மனிதன் நூறு கொலை செஞ்சிட்டான், நூறு கொலை செய்த மனிதனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு மன்னிப்பதற்கான வாய்ப்பை, வாசலை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். அவனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. நூறு கொலை செய்தவனுக்கு கூட தௌபா செய்வதற்காக அல்லாஹ் தஆலா தன்னுடைய கருணையை அல்லாஹ் எதிர்நோக்கி வச்சிருக்கிறான் தெரியுது. இரண்டாவதாக இந்த ஹதீஸ்ல அறிவுடைய சிறப்பை நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. ஒரு ராஹிப் ஒரு வணக்கசாலி இடத்துல போய் கேட்டதுனால அவர் என்ன செஞ்சாரு, உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொன்னார். அதனால அவருடைய மார்க்க தெளிவு இல்லாமல் அவர் ஆவேசத்துல தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிட்டியா அப்படின்ற ஆவேசத்துல என்ன செஞ்சிட்டாரு, உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டார். அதனால அவரையும் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மறுபடியும் அதே ஒரு தீமையை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு என்ன ஆயிட்டாரு, அந்த மனிதன் ஆளாயிட்டார். எனவே ஒரு அறிவு உரிய விஷயத்துல இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது மூன்றாவதாக ஒரு ஆலிமுடத்துல கேட்கிற பொழுது அவர் என்ன செய்யறாரு, அதற்கான பதிலும் தருவது பதிலும் தராரு, பதில் மன்னிப்பு இருக்குதுன்ற பதிலும் தராரு. அது மட்டும் இல்லாம அவர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர் எப்படி நடந்து கொள்ளணும்ன்ற வழிகாட்டுதலையும் என்ன செய்யறாரு, சொல்லி தருகிறார். திருந்துவதற்கான வழிகளும் என்ன செய்யறார், அவர் சொல்லித் தரார். அதான் அந்த ஊருக்கு நீ ஏற்கனவே இருந்த ஊருக்கு போகாத, வேற ஊருக்கு போ, அங்க மக்கள் நல்லா வணங்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களோடு சேர்ந்து நீ இரு என்பதாக என்ன செய்யறாரு, நல்ல வழி நல்ல வழிகளையும் என்ன செய்யறாரு, அவர் வழிகாட்டி தருகிறார் என்பதை நம்ம என்ன செய்ய முடியுது, இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி இந்த ஹதீஸ்ல இன்னொன்றை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது மார்க்க தீர்ப்பு தக தரக்கூடியவர்கள் தகுதியானவரிடத்துல நம்ம என்ன செய்யணும், போய் கேட்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி தரக்கூடியவர்கள் சரியான தீர்ப்பு எது, சரியான கருத்து எது என்பது ஆதாரத்தோடு அவர்கள் அறிந்து அவர்கள் சரியான முறையில் என்ன செய்யணும், பதில் தர வேண்டும். அது மாற்றமாக என்ன செஞ்சிடக்கூடாது, தருவதற்கு நாம் உடனே முனைந்து விடக்கூடாது. அதற்கடுத்ததாக நல்ல சூழல் இருக்கிறது, அதுவும் நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நல்ல சூழல் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் அவர் என்ன சொல்றாரு, திரும்பவும் அதே ஊருக்கு போகாத, இந்த ஊருக்கு போ, அந்த ஊர்ல இபாதத் வணக்க வழிபாட்டில் இருக்கிறாங்க மக்கள், அவர்களோடு சேர்ந்து வாழ என்பதாக மாற்று இடத்தை அவர் என்ன செய்யறாரு, ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அவருக்கு வழிகாட்டுறார். அப்ப நல்ல சூழல் மூலியமாக நமக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நல்ல சூழலில் நாம் மாற வேண்டும் அல்லது நல்ல சூழலுக்கு நாம் இடம் மாற வேண்டும் என்ற விஷயம் நமக்கு இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கடுத்ததாக கொலை செய்வதற்கிறது அது மிகப்பெரிய ஒரு மாபாதக செயல், மிகப்பெரிய ஒரு குற்றம். அந்த பெரிய ஒரு குற்றமாகிய பெரும்பாவமாகிய கொலையை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுவதாக இங்கே தெளிவாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு காலத்தில் வாழ்ந்தவர்கள் முஅ்தஸிலான்ற ஒரு கூட்டம் இருக்கிறார். அவர்கள் கொலை செய்தவனுக்கு மன்னிப்பே கிடையாது, நிரந்தர நரகம்தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதற்கு மாற்றமாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொலை செய்தவனுக்கு நரகம் என்ற தண்டனை இருந்தாலும் அவரிடத்தில் உள்ள ஈமானின் காரணமாக அல்லாஹ் தஆலா பிறகு மன்னித்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்பது தீர்க்கமான ஒரு முடிவாக இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்வதோடு இன்னொரு விஷயம், நல்ல விஷயங்கள் ஒன்று கிடை நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அதை தாமதப்படுத்தாமல் உடனே என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அந்த மனிதர் என்ன செஞ்சாரு? தௌபா செய்யணும். தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சாலும் அதுக்கப்புறம் இன்னொரு கொலையை செஞ்சாலும் நூறு கொலையாக நடந்து விட்டாலும் மறுபடியும் அவர் பாவ மன்னிப்பு தேடி என்ன செஞ்சார்? விரைந்தார். அப்படி போனதுனால அவர் தாமதப்படுத்தாம உடனே மறுபடியும் அடுத்த கட்ட நடவடிக்கை அவர் எடுத்ததுனால அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுத்துறான்னா, ஹதீஸ்ல விரிவாக இருக்குது. அவர் கிளம்புன இடம் கம்மியான தூரம் தான், அவர் போக வேண்டிய இடம் ரொம்ப தூரம் இருக்கு, போக போய் சேர வேண்டிய ஊருடைய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. ஆனா மலக்குகளுடைய அல்லாஹ் அவருக்கு மௌத்து கொடுத்த பிறகு மலக்குகளுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்படும் போது இந்த ஒரு தீர்வு அல்லாஹ் மலக்கு கொண்டு சொல்ல வச்சது எதனாலனா, அல்லாஹ் தஆலா அந்த பூமியை என்ன செஞ்சுட்டான், நெருக்கமாக்கிட்டான். விசாலமா இருக்கிற அந்த பூமியை அல்லாஹ் நெருக்கமாக்கி அவர் தௌபாவை நோக்கி சென்ற பகுதியை அல்லாஹ் நெருக்கமான பூமியாக ஆக்கி அல்லாஹ் தஆலா ரஹமத்துடைய மலக்குகளை உயிர் வாங்க வைத்திருக்கிறான் என்று சொன்னால், தௌபா செய்வதற்காக எண்ணி வருந்தி அதை நோக்கி அவர் கிளம்பிய அவர் எடுத்து வைத்த அந்த அடிக்கே அல்லாஹு தஆலா அவர் மீது இரக்கப்பட்டு மன்னிப்பதற்கு தயாராகிவிட்டான் என்று சொன்னால், நாம் எல்லாம் எவ்வளோ வாய்ப்புகள் பெற்றிருக்கிறோம். ஆகவே நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாம் தௌபா செய்திருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் தன்னுடைய கருணையினால், இந்த ரமலானுடைய பரக்கத்தினால், புனிதமான இந்த ரமலானுடைய இந்த நடு பகுதியினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் மன்னித்து இன்னும் அதிகம் அதிகமாக நற்காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. ஆஹ்.